பிள்ளை என்று பாராமல் அடித்தார் என்னுடைய தந்தை. கலகம் வெல்லும் என்று தெரிந்து கொண்டிருந்தேன். சரியான கலகத்தை செய்துவிட்டேன். வேகமாக புறப்படுகிறார். அம்மனிடம் அரிய பெரிய வரத்தை பெற்று விட்டால் முதல் தேவர்கள் தான் ஆபத்து. சத்தியலோகம் செல்ல வேண்டும். அங்கே தான் ஆபத்து நடக்கும். அங்கே என் தந்தை அழிப்பதை நான் பார்க்க வேண்டும். நமோ நாராயணம் நாராயணம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாதோர் இடம் சேர்ந்தார். என்னமோ நடக்குது நன தங்கமே, இது யாதுமாரி இல்லாதது நன தங்கமே. நாராயண நாராயண.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே, அதை ஏது மாறியாதடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் நன தங்கமே, இது யாதுமாரி இல்லாதது நன தங்கமே. நாராயண.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞான தங்கமே, அதை ஏது மாறியாதடி ஞான தங்கமே.
கோமாதா எங்கள் குலமாதா, குணமாதன் நலம் காட்டும் குலமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா,
கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர் நலம் காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, எங்கள் கோமாதா. கோமாதா எங்கள் குலமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா, குணமாதன் நலம் காட்டும் குலமாதா, புவி வாழ்வில் நலம் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் வடிவிலே பிள்ளை நீயே.
பால் ஊட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் வடிவிலே பிள்ளை நீ.
பாலூட்டும் அன்பிலே அன்னை நீயே, பழகும் வடிவிலே பிள்ளை நீயே, கருணை மனதிலே கங்கை நீயே,
கருணை மலையிலே கங்கை
கருணை மனதிலே கங்கை நீயே, கைலாக்கும் கச்சாக்கும் தெய்வம் நீயே, எங்கள் கோமாதா.
கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர் நலக்காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா எங்கள் கோமாதா.
இணங்காதான் மனம் கூட இணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துளங்கும்.
இணங்காதார் மனம் கூட இணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்கால துளங்கும்.
இணங்காதான் மனம் கூட இணங்கும், நீ எதிர் வந்தால் எதிர்காலம் துளங்கும். வணங்காதா
வணங்காதா
வணங்காதா திறமுன்னை வணங்கும், வணங்காதா திறமுன்னை வணங்கும், உன்னை வலம் வந்தால் நலம் யாவும் பெருகும் எங்கள் கோமா.
கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா, குணமாதர் நலம் காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா எங்கள் கோமாதா. கோமாதா எங்கள் குலமாதா.
லட்சுமி கடாட்சியம் புரிந்திய சபைக்கு என்னுடைய பணிவான வணக்கம். எத்தனையோ கற்புக்கரசிகள் பிறந்தது நம் நாடு. இந்த நாட்டிலே நான் பெண்ணாய் பிறந்தேன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இருந்தாலும் இது எந்த நாடு? இதுதான் நிகண்டாபுரி கோட்டை என்று உரைப்பார். இந்த நிகண்டாபுரி கோட்டையை சீரும் சிறப்போடு பரிவர்த்தனை செய்யக்கூடிய என்னுடைய கணவர் தான் ஜெரிகண்டாசூரன். ஜெரிகண்டாசூரனுக்கு மனைவியாக சுலோச்சனா என்ற பெயரோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருந்தாலும் கணவரை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக அவையை சுத்தம் செய்யக்கூடிய காவலர்களை காணவில்லை. யார் எங்க?
கோயில கட்டி கும்மாளமா கோயில கட்டி கும்மாளமா வண்டிகள் போல வந்த கோயில கட்டி கும்பிட போற என் குஞ்சில.
யாரு அங்க?
ஏமா தாங்கம்மா, ஏமா
ஏய் காவலா, என்ன கூப்பிட்ட குரலுக்கு வரானா? வருதா?
ஏய் தாங்கற மாதிரியா?
ஏய்
ஏமா நீ வெளிய பாரு.
ஏமா கீழே கொஞ்சம் குனிஞ்சு பாருமா, மேலேயே
ஏய் தாங்கறா,
ஏய் இந்தடா,
பாருங்க.
ஏமா தாங்கற மாதிரியா?
ஏய் உன்னடா, டேய்
மேல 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 பாக்காதம்மா, கீழே குனிஞ்சு பாருமா.
ஏமா தாங்கறா, ஏய் தாங்கற மாதிரியா?
ஏய் இங்க பாருடா. டேய் தம்பி, ஏய் வாடா.
என்ன என்ன இங்கதாண்ணா இங்கதாண்ணா
எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்? எங்க இருந்த? ஏண்டா பாதி தான் இது மீதி எங்க?
மொத்தமே தான்.
போன் நம்பர் ஏறி காலாணி போட்டு வரேன்.
அதனால கேட்டா என்ன?
ராஜா வருவதற்கு காலம் தமிழ் எங்க போயிட்டாரு?
ஓ ஆ எங்க போயிருக்காங்கய்யா?
ஆமா
என்ன கதைக்கு பாருங்க.
உங்களதான் கேட்டேன்.
அடப்பம்மா போல அந்த கதையை கேக்குற.
ஏன்
ஆந்திரா போய் தெலுங்கு கத்துற போனா,
ஆந்திரா போயிட்டு ஏன்டா உனக்கு இந்த வேலை?
தெலுங்கு கத்துற போனா என்ன?
பேசுற மொழி தமிழையே உனக்கு சரியா வர மாட்டேங்குது.
ஆமா
தெலுங்குனா ஈஸி, அதெல்லாம் என்னமோ ஜிலேபி பிச்சு போட மாதிரி எப்படி எப்படியோ இருக்கும், ஒண்ணும் புரியாது.
பாக்கதான் பிச்சு போட்ட மாதிரி இருக்கும்.
அப்படியா வாயில
வாய் ஈஸியா போவோம், மொழி வாய் ஈஸியா போவோம்.
போமா?
ஆ ஈஸியா.
ஆ சரி ராஜா, எனக்கு தெலுங்கு தெரியாது.
ஓ உனக்கு கத்துறணுமா?
எனக்கு கத்தும் தேவையில்ல, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால முடியாது.
நான் கத்துறேன் உனக்கு.
டேய் பையா, Telugu கத்துக்கினே நீ?
Very simple. ஆ ஆனா
ஆட என்னடா சொல்ற? தெலுங்கு தெரியாதுன்னா இன்னும் ஆந்திரா போகாத உட்காந்துங்கிறேன்.
ஆந்திரா போனது இல்லையா?
ஒரு வேலையா போறதுக்குறேன்.
போன சொல்லியா நான் உன் கூட துணை வரணும் ஆந்திராக்கு.
திருப்பதி வேலும் போய் லோல் போட்டு வந்துட்டேன் நான்.
சரி விடு, என்ன பண்றது?
ஆய் பாகுண்டாரான்றாங்க, பூச்சண்டின்றாங்க, நீல வஸ்தாவான்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுடா.
அது பிச்சண்டி பிச்சாண்டிலாம் அது வேற. ஏய் போகும்போது வருதி உனக்கெல்லாம் வருமா அங்க சொல்லிக்கிறான்.
அப்படியா சரிதான், ஏதோ சொல்றேன், எனக்கும் ஆசைதான், வேற மொழியெல்லாம் கத்துக்கணும்னு நிறைய ஆசை இருக்கு, ஆனா வர மாட்டேங்குதே.
ஆமா ஆ ஆ நான் சொல்றேன், எந்த ஒரு தமிழ் வார்த்தை இருந்தாலும் கடைசியில லூ போட்டா அது தெலுங்கு.
சரி சொல்லிடு. எனக்கு சரியா புரியல, புரியுற மாதிரி சொல்றான்.
எந்த ஒரு தமிழ் வார்த்தை, எந்த ஒரு தமிழ் வார்த்தை இருந்தாலும் கடைசியில லூ போட தெலுங்கு.
சொல்லு.
சிம்பிளா இது பேர் என்னது?
மைக் நீ போடு.
அதே கடைசியில லூ போடு மைக்குலு. வந்தா அது பண்ணது.
பல்பு பல்புலு
தெலுங்கு லூ போடு பல்புலு. உம்மால காட்டு விட புடிச்சுக்கிற வார்த்தை வார்த்தை.
என்னத்து காரணம்?
ஆமா இது என்னது?
எது என்னது இது?
இது என்னது? இது ஜாதி.
ஜாதி.
தெலுங்கு லூ போடு.
ஜாதிலுவா?
அது பண்ணது இது பாரியா தெலுங்கு லூ போடு.
எது? பெட்டி பெட்டிலு மிருதங்க மிருதங்கலு.
அது பண்ணது தெலுங்கு லூ போடு. அட இது பண்ணது. ஐயோ இது பண்ணது.
எது? இதுவா? இது பூ.
தெலுங்கு லூ போடு. அது பூ கடைசியில போடு. ஓடிக்காரா ஓடிக்காரா வணக்கங்க.
ஆமா ஆமா. வணக்கம்மா.
நல்லா இருக்கியா?
நலம் நலமறிய ஆவல்.
சாப்பிட்டியா?
நல்ல சாப்பாடு.
வீட்டுல நான் போட்டி போட்டு சௌக்கியமா? ஆ
வீட்டுல நம்ம பொண்டாட்டி புளிங்க சாக்கியமாவா?
வேற
தின்ன கூட்டு பயிரா இல்ல நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு மூணு முடிச்சு போட்டு விட்டு வந்துக்கிறமா?
தப்பா தப்பா இருக்காத. யாரு புட்டிய?
நம்ம பட்டி, நம்ம கம்பெனி, நம்ம மிருதங்க, நம்ம வண்டி, நம்ம அம்மா, நம்ம அப்பா, நம்ம சித்தி, நம்ம
யாரு கம்பெனிய? யாரு மருந்தகா? யாரு வேணியா? நம்ம அம்மா யாரு? நம்ம அப்பா யாரு? சித்தி யாரு? நம்ம போண்டி யாரு? அதே தாப்பா லைனுக்கு வாடா.
அப்படியே கோத்து தூக்கி போட்டு போடுவேன்.
குடிச்சிட்டு போற விடு.
மாவன ஒருமை பன்மை அறிஞ்சு பேசணும்.
சரியா?
எதால கூட்டு வைக்கணுமா? அண்ணனே கோபப்படுறாரு பாரு நீ சொன்னதுக்கும்.
நான் பாத்துறேன். ஆமா, எது கத்துக்கணுமா?
ஆமாண்டாடே, தெலுங்கு தெரியாத ஒரு பேக் ஒண்ணு ஏமாத்தினாடா இந்திக்காரன்.
நான் கத்துறேன். ஏய் ஏய், ஹிந்திக்காரன் மாட்டானா அவனுக்கு அது ஹிந்திக்கு தெலுங்கு நல்லா வித்தியாசம்.
லிங்க் இருக்குது.
ஓ, இதான் இருக்குதா?
உருதுக்கும் ஹிந்திக்கும் தெலுங்குக்கும் ஒரு ஒரு ஏத்தா விஷயமே இருக்குதுண்டா.
அப்படியா?
நான் போய் ஃபீஸ் கட்டுறேன் நான் ஹைதராபாத்ல கத்துக்கிறதுக்கு.
என்கிட்ட கேட்கறதில்ல, நான் சொல்லிட்டு போறேன்.
ஆ, உனக்கு தெரியுமா?
ஆ, சிம்பிள்ரா.
ஏய், அது ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்குதுடா பையா.
பிச்சு போட பாருடா.
ஆ
எப்படி தெரியுமா? எந்த ஒரு தமிழ் வார்த்தையா இருந்தாலும் கடைசியா லூ போட தெலுங்கு.
ஆ, எங்க போனா?
ஆ, ஓயத்துல போடான் ஒரே அடிதான்.
ஏய், கைத்து பிள்ளை அடிச்சு போடுவேன்.
அது பாரு கடைசியா.
லூ. ஓ, அந்த வார்த்தைக்கு லாஸ்ட் ஏத்தா லூ போட்டுடணும்.
ஆ, இது பேர் என்னது?
சரி சரி. பெட்டி பெட்டி லூ.
அதே லூ போட்டு சொல்லியா? ஆ, அதே தாண்டா. அது பேர் என்னது?
எது
பேர் சீனு சீனு சீன்றா சீனு.
நீ தாண்டா ரொம்ப சீன் போடுங்கிற. வரதா.
ஆ ஆ, அது பேர் என்னது?
ஆ, வரதா லூ.
ஆ, அதே தாண்டா. அது பேர் என்னது?
பல்பு பல்புலு.
ஆ, லூ போடு. இது பேர் என்னது?
ஜாட்டி ஜாட்டிலு.
ஆ, லூ போடு. இது பேர் என்னது?
ஏய், கைய வெட்டிடுவேன்.
இதுடா இதுடா.
ஓ, சாக்ஸா பேண்ட் அதா?
Pant pant.
Pant pant லூ.
ஆ, இது பேர் என்னது?
கூத்தாரு இது உடுமா தெரியாது இருக்கான்.
நான் சொல்லு.
அடா மூதேவிய, கொட்டா உள்ள பூ வருதோ இல்லையோ 3 மையம் சுத்தி வச்சிடுற.
என்ன மூதேவியா? ஆமா, எங்க ஆயா நாளைக்கு வயசுக்கு வர வைக்கலாம்.
எந்த கேள்வி எத்துமா கூட தெரியல. நாளைக்கு என் இன்னைக்கு நாளைக்கு இஷ்டங்குது அது.
சொல்லு.
ஏய், பூ விடாது.
ஆ ஆ, தெலுங்கு லூ போடு.
ஆ பூ
போடுற கட்சியில.
உன்னை வாந்தி பதி வாரி போவா.
ஆ,
நல்ல விஷயத்த கத்துற மாட்டேன், நல்ல வேலை இட்டு போக மாட்டேன்.
சொல்றோம் பாருப்பா.
இட்டு போனா டோல்கேட்ல தான் விட்டு கொடு பழுகுது நீ.
இல்ல இல்ல, ஆமா.
ஏமா, அதுக்கு பேர் இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னடா?
அதுக்கு பேர் இன்னொன்னு புஷ்பம்.
என்ன
தெலுங்கு லூ போடு. சொல்லியா
தொடாமையே பேசுற நீ.
சொல்லியா? ஓ ஓ புஷ்பலு.
மரியாதை கெட்டுடுவோம், மரியாதை கெட்டுடுவோம். புஷ்பங்களா அது மலர் பட்டா.
ஏய் பையா, நான் கூட உன்னை என்னமா நினைச்சேன்டா.
என்ன நினைச்சா?
நான் கூட என்னமா நினைச்சேன், இன்னும் அந்த பையன் கிறுக்கு மாரி சுத்தி நடக்குது, ஒரு நாள் அரணாண்டில் இருப்பியான்னு நினைச்சேன்.
ஆ, என்ன ஆரம்பிக்கல
ஆனா உனக்கு கூட இருக்குதா பையா?
எதுக்கு திரும்பிய போட்டா?
அப்படியே எடுத்து கைத்து விளையாடிப்பேன்.
ஆ,
அங்க ஒண்ணுமே இல்ல, பயங்க பாக்க.
நீ அவன் நீ பாத்துருப்ப.
அறிவு அறிவு.
அறிவு சொல்ற என்ன?
ராஜா, அது புனல் பட்டம்.
ஆ, ஓ, இங்கே வா.
அவரிடா, அவரு அவரிடா,
ஏய், எல்லாரும் இருக்கிறாங்க.
அவரிடா,
எல்லாரும் பாக்குறாங்க. பாரு,
ஏ அவரு,
ஒட்டா வந்து வா சொல்வா.
ஏ அவரிடா, என்ன அவரு?
நீ வானா.
ஆமா அவுத்து வா
ஆனா நீயும் என்னைக்கு அவுத்துட்டு போலான்னு தான் பாத்துங்கிற. உனக்கு தேவை நேரம் கிடைக்காதனால லோன் படுங்கிற இப்போ.
அது நல்லா கிடைக்கலையா?
ஆமா,
ஏங்க அவரு அவருக்கு அம்மா தான்.
அட புறம்போக்கு, அவங்களுடைய கணவரை மரியாதையா சொல்றாங்க.
இப்ப
அவரு
வீட்டுக்காரங்க அவரு இருந்து அவரு அவரு போய் அவரு சொல்லு என்னவா
ஆமா,
அவருன்னு அவரை சொல்றது மரியாதையா?
ஏய், கணவர் பேரே சொல்லக்கூடாது.
அவரு அவரு சொல்றா ஏன் சொல்லக்கூடாதியா?
தொட்டி தாலி கட்டிய பேர் இருக்கு, மாமாக்கு அத்தை மாமா அழகா பேர் வச்சிருக்காங்க.
வீட்டுக்காரி பேர் எப்படியா?
அப்படி இருந்தாலும் புருஷன் பேரே சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாதியா?
ஏய், அப்படி சொன்ன மாமாக்கு ஆயுள் குறையும்டா.
ஆயிரம் கணேசனா தேங்காய் மண்ணு வாங்கி ஊத்திக்கலாம்.
வயசு குறையுமா?
ராஜா, அப்படி ஒரு வேளை சொன்னா இது நம் தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடு.
என்ன கள்ளச்சரைய பண்பாடு
கல்ல குடிச்சிட்டு குடிச்சிட்டு சேத்தாங்க போற மாதிரி தான் ஜாவ போற நீ மாமன.
புருஷன் பேரை சொல்லக்கூடாது.
ஏன் சொன்னா சொன்னா அரப்பமா போல அதெல்லாம் அந்த காலம் தான் குட்டி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுடா. ஐ, சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன். சரி,
இந்த காலத்துல மச்சின மாமனாரு மூத்தாரு எல்லாரும் பேரும் சொல்லலாம். குறிப்பா வீட்டுக்காரர் பேர் சொல்லலாம். ஒருத்தன் பேர் சொல்லவே கூடாது.
ஏய் ஏய்
நான் என்ன சொன்னா?
பேசுறான்.
நான் ஊரா பேசிக்கிறேன். என்ன?
என்ன பண்ணா
இப்படி திரும்பி என்னவோ துணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற. ஒருத்தன் பேர் தான் சொல்லக்கூடாது, ஒருத்தன் பேர் தான் சொல்லக்கூடாது.
நீ நான் அவனு காட்டிக்கிறா?
எரும மாட இங்க வாரிடா. கணவர் பேரே சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
எல்லா பேரும் சொல்லலாமா?
மச்சின மூத்தாரு மாமியாரு மாமனாரு அங்காளி பங்காளி எல்லாரும் பேரும் சொல்லலாம்.
எல்லா பேரும் சொல்லலாமா?
குறிப்பா வீட்டுக்காரங்க சொல்லணும். ஒருத்தன் பேர் சொல்லவே கூடாது.
டேய், என் புருஷன் பேரு தான் சொல்லக்கூடாது.
ஆமா, அவன் தான் புண்ணியமான கோயில் கட்டி கும்பிடணும்.
புருஷனுக்கு மேல புண்ணியமான உலகத்துல இருக்கானா? என் புருஷனுக்கு மேல ஒரு புண்ணியமான உலகத்துல இருக்கான்.
இருக்கிறான் எல்லாருக்கும்.
கல்யாணம் பாருங்க எல்லாருக்கும். சரிடா, எனக்கு தெரியல. என் சொந்த வந்து அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி மாமியாரு மாமனாரு மூத்தாரு ஒத்த ஓர ஒத்தி பெரியப்பா பெரியம்மா சித்தி மாமா எல்லாரும். எங்க எங்க ஒரே உனக்கு எல்லாரை விட இந்த உலகத்துல புண்ணியமா இருக்கானா?
பேரு ஒத்தில்ல. ஆமா, யாரு அவன் தான் கள்ள புடிச்ச சந்திர தாத்தா வந்து போறவன்.
யாரு இந்த புண்ணியமா? யாரு
உலகத்திலேயே தெய்வத்தை மிஞ்சின ஒரு புண்ணியவான் கள்ள புருஷன்.
ஆமா, சந்திர தாத்தா வந்து போறவன்.
புருஷன் பேரை கூட சொல்லிடலாம், ஆனா கள்ள புருஷன் பேரை சொல்லக்கூடாது.
ஆமா, சொல்லவே கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் சொல்லக்கூடாது? அது யார் நான் யாருக்கு தெரியாம நாலு சவுத்துக்குள்ள வந்து போனா என் பேரை ஊரு போனா டமார் அடிக்கிறியே அப்படி புளிய வச்சு குத்துவாங்க.
யாரு என்ன ஒண்ணு போனா போட்டோம். டேய், எனக்குதான் அப்படி யாரும் இல்லையே.
நீ அவங்களுக்கு கள்ள புருஷன் போடுவான், விடாதவன.
நீ எனக்கு கள்ள புருஷன் தகுமா? செட் ஆகுமா? உனக்கும் எங்கன்னா எட்டுமாடா? எட்டுமாடா? செட் ஆகும், செட் ஆகுமாடா? பேசாத, பேசாத, பேசாத.
நல்லா
ஆனா ஆம்பளை வேசக்காரன் ஒரு அடி அடிச்சா உங்க அக்கா இருக்குன்ற என்னென்ன வாயில வருது கேக்குறேன்.
நான் வச்ச வலிக்குது, அப்படியே சில்லுக்குது சத்தியமா.
பொம்பளை வேசக்காரன் அடிச்சா மட்டும் சக்கியா வாங்கிடு. ஆனா உங்களுக்கு ஒரு நல்லது பண்ண நினைச்சேன் மச்சான். இல்ல சகல, ஒரு நல்லது செய்யறேன்னு நான் நினைச்சேன்.
என்ன சகல?
ஆனா சகல நீ டோல்கேட்டு தான் போகணும்னு ஒரு முடிவு எடுக்கிற பழக்குது நீ.
என்ன சகல பண்ணி?
அது போல வேண்டாம், மாமாவை பார்க்கணும்.
வா போலாம்.